ஆண் பெண் ஜாதகம் எதுவாக இருந்தாலும் ரிஷப லக்கணத்தில் பிறந்தால் அது சரியானதா, எந்த நட்சத்திர பாதத்தில் அமைந்தால் அது சரியானது அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்க போகிறோம். அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். கிருத்திகை மூன்றாம் பாதத்தில் ரிஷப லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் ரிஷப லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் கும்ப லக்கணமாகவும் அமையும். ரோகிணி முதல் பாதத்தில் ரிஷப லக்கணம் அமைந்தால் ராசி கட்டத்தில் ரிஷப லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் மேச லக்கணமாகவும் அமையும். ரோகிணி மூன்றாம் பாதத்தில் ரிஷப லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் ரிஷப லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் மிதுன லக்கணமாகவும் அமையும். மிருகசீரிடம் முதல் பாதத்தில் ரிஷப லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் ரிஷப லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் சிம்ம லக்கணமாகவும் அமையும். அடுத்தது பெண் ஜாதகத்தை பார்க்கலாங்க. அதாவது கிருத்திகை இரண்டாம் பாதத்தில் ரிஷப லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் ரிஷப லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் மகர லக்கணமாகவும் அமையும். கிருத்திகை நான்காம் பாதத்தில் ரிஷப லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் ரிஷப லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் மீன லக்கணமாகவும் அமையும். ரோகிணி இரண்டாம் பாதத்தில் ரிஷப லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் ரிஷப லக்கணமாகவும் அம்ச கட்டத்திலும் ரிஷப லக்கணமாகவும் அமையும். ரோகிணி நான்காம் பாதத்தில் லக்கணம், அதாவது ரிஷப லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் ரிஷப லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் கடக லக்கணமாகவும் அமையும். மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்தில் ரிஷப லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் ரிஷப லக்கணமாகவும் அம்ச கட்டத்தில் கன்னி லக்கணமாகவும் அமையும். இப்படி அமைந்தால் ஆண் பெண் ஜாதகம், அதாவது இப்போ பார்த்தோம், ஆண் ஜாதகத்தை தனியாக பார்த்தோம், பெண் ஜாதகம் எப்படின்னு பார்த்தோம். இந்த மாதிரி அமைந்தால் அந்த ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது என்பதை முடிவாக தெரிந்து கொள்ளலாம். அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.